என்ன பங்காளி பராக் பார்த்துட்டு இருக்கீங்க? டப்புன்னு வண்டியில ஏற வேண்டியதானே?
யார் ஏற மாட்டேங்கிறா? ஏற விட்டா தானே.
யாரு?
உங்க பல்லாக்கு தலையும் வேலைதான்.
என்ன சொல்றாரு?
அவன் லொள்ளு பண்றான் ஐயா. நீங்களும் உங்க கல்யாணமும் காலையிலேயே பல்லு விளக்கிட்டு வந்து உட்கார்ந்து போங்க ஐயா.
ஏய், யாரு பொறுப்பு இல்லையாங்க?
எனக்கு தெரியாது என்ன, புருஷன் பொண்டாட்டி உள்ள சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரே ரவுசா இருக்கு, நீங்களே போய் கேளுங்க.
அம்மா
உள்ள இருக்காங்க.
ஏமா பஸ் வந்தாச்சு, சொந்தக்காரங்க பொட்டி பொடி கூட வந்தாச்சு, ஏன் யாரும் வண்டியில ஏற மாட்டேங்கிறாங்க?
அந்த ராமாயணத்தெல்லாம் உங்க அப்பனை கேளுப்பா, எனக்கு தெரியாது.
நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், இப்ப போய் ராமாயண மகாபாரதம் பேசிட்டா என்ன அர்த்தம்? ஆமா, என்னாச்சு அவருக்கு? தண்ணி கிண்ணி போட்டாரா?
அத பத்தி ஏன்பா கேக்குற? சம்மந்தி வீட்டுல கல்யாணத்துக்காக ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கேட்டிருந்தாரு. அந்த பணத்தை முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்தா தான் ஊரை விட்டு கிளம்புவோன்னு உங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இது வரைக்கும் அந்த பணத்தை யாரும் கொண்டு வந்து கொடுக்கல. அதனால யாரும் பஸ் ஏறக்கூடாதுன்னு உங்க அப்பா கோவிச்சுக்கிட்டு ரூம்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்காரு.
கல்யாணத்துக்காக பொண்ணு வீட்டுல ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கேட்டிருக்காரா?
ஆமாப்பா, என்ன தெரியாத மாதிரி கேக்குற?
ஓஹோ, இதுக்கு நீயும் உள்ள.
ஐயோ சத்தியமா இல்லப்பா, அந்த பொண்ணே மகாலட்சுமி மாதிரி இருக்கு. அவ கொண்டு வர பணம் எதுக்குங்கன்னு நான் சொன்னா இத மனுஷன் கேட்கவே மாட்டேங்கிறாரு.
எங்க அந்த கிழவன்?
நீங்க அந்த பக்கம் போங்க. சும்மா
விடுங்க என்ன சொன்ன கேளு, விடுங்க என்ன. டேய், என் பொண்ணு
ஊரையே கல்யாணத்துக்கு கூப்பிட்டு அப்பன் மகன் நீங்களே அடிச்சுட்டா என்ன அர்த்தம்? கையடிச்சு சித்தப்பா.
கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கேட்டேன், பொண்ணோட அப்பனும் குடுக்கறேன்னு ஒத்துக்கிட்டான். இப்ப கடைசி நேரத்துல இல்லங்கிறான். அதை கேட்டா இவனுக்கு கோவம் வருது, என்ன உள்ள புடிச்சு வச்சுடா. டேய், உங்க அக்கா கல்யாண நேரத்துல உங்க மாமன் ரெண்டு லட்சம் ரூபாய் வச்சாதான் அவ கழுத்துல தாலி ஏறும்னு சொல்லிட்டான். மானம் போயிருமேன்னு பரம்பரை பூமியை வித்து ரெண்டு லட்சம் ரூபாய கல்யாண மேடையில கொடுத்து வேண்டானா? அப்ப எங்கடா போச்சு உங்க சட்டம்?
பழிக்கு பழி வாங்குறதுக்கு உங்களுக்கு அந்த ஆள் தான் கிடைச்சானா?
அட தங்கவேலு, பழியும் இல்ல பாவம் இல்ல. பையனை பத்தவன் கேட்கறது, பொண்ணை பத்தவன் கொடுக்கறது காலாகாலமா நடந்துட்டு தான் இருக்குது. வாங்கினா தான் உனக்கு வரும், கொடுத்தா தான் அவங்களுக்கு வரும். எங்க கல்யாணத்துக்கு நான் வாங்கல.
என்ன ஊரை சுத்தி கடனா? டேய் கிழவா, நீ சும்மாறா. ஓ, இதான் பிரச்சனையா பங்காளி? சித்தப்பா, பெத்த மகனே கல்யாணத்துக்கு விலை பேசுற பாரு, இது ரொம்ப தப்பு.
ஏய், ஊருக்கே பஞ்சாயத்து பண்ண வேண்டாம் இந்த சதாசிவ கவுண்ட. இன்னைக்கு நீங்கெல்லாம் சேர்ந்துகிட்டு எனக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றீங்களா? செருப்பால் அடிப்பேன். சம்மந்திகிட்ட காசு வாங்கி அத வட்டிக்கு விட்டு வாங்கி சாப்பிடணுன்றதுக்காக நான் கேட்கலடா. இவனோட தங்கச்சி வளர்ந்து ஆளாகி இன்னைக்கோ நாளைக்கோன்னு கல்யாண வயசுல நிக்கிறான். இவளுக்கு வரப்போற புருஷன் பெருசா ஏதாவது கேட்டான்னா அப்ப நான் எங்கடி போவேன்? இப்போ சொல்றேன், என் மூத்த பொண்ணுக்கு கொடுத்ததா நான் கேட்கிறேன், என் இளைய பொண்ணுக்கு கொடுக்க போறதா நான் கேட்கிறேன். இதுல என்ன தப்பு?
கொடுத்ததை கேட்கறது நியாயங்கிறது அயோக்கியத்தனமான வாதம். உங்க வீட்டுல புது ஒருத்தர் கொள்ளை அடிச்சானுங்கிறதுக்காக நீங்க தெரு தெருவா கொள்ளை அடிப்பீங்க. ஆனா போலீஸ்காரன் நான் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? நான் அர்த்தங்கிறத வாங்க.
தங்கவேலு, எல்லாரும் ஒரே ரேஞ்சில் பேசிக்கிட்டு இருந்தா பிரச்சனை எப்படி பாத்தீரும்? யாரா ஒருத்தர் அடக்கி வாசிக்க வேண்டாம்.
பின்ன என்னங்க, நாளைக்கு என் தங்கச்சி கல்யாணத்துக்கு காசு வேணுங்கிறதுக்காக இப்ப என் கல்யாணத்துக்கு காசு கேக்குறாங்க. கல்யாண வயசுல தங்கச்சி நிக்கிறா நிக்கிறான்னு சொல்றாரு, எங்க ரோட்லயே நிக்கிறா. நாளைக்கு அவர் மண்டை போட்டாருன்னா நானே என் தம்பி பார்த்து அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்.
இப்ப என்னதான்ப்பா சொல்ற?
என்ன ஆம்பளை விபச்சாரி ஆக்காதீங்கன்னு சொல்றேன்.
டேய், எப்படி வேணாலும் பொழைக்கலாம்னு நினைக்கிற பசங்களுக்கு மத்தியில இப்படித்தான் பொழைக்கணும்னு நினைக்கிற ஒரு பையனை பெத்துட்டு அவன் கூட வாசல் நின்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறிய பைத்தியக்கார பையன்டா நீ. கேட்டானே ஒரு வார்த்தை, என்ன விபச்சாரி ஆக்காதேன்னு. டேய், நீ இந்த கல்யாணத்துக்கு குறையில்லடா. டேய், போய் பஸ்ல இருங்க, போங்கடா. பாப்பா நீ போய் வண்டியில இரு, போ. நீ வரையிலடா, வரல. தவறா நீ வராம நான் தாலி எடுத்து கொடுத்தாலும் இந்த கல்யாணம் நடக்கும்.
ஏறுங்கப்பா, ஏறுங்க ஏறுங்க.
வாங்க அப்பா, பட்டியெல்லாம் ஒண்ணு எடுத்து போய் மேல போங்கப்பா. வாங்க, சீக்கிரம் ஏறு. வாங்கப்பா, லேட் பண்ணாதீங்க, எல்லாம் ஏறுங்க. ஏ போ, போடுங்க. வாங்க வாங்க.
அட என்ன மாப்பிள்ளை விட்டு வர்றீங்க, அவனை ஏத்துங்க, அப்புறம் யார் தாலி கட்டுறது?
அப்பா, ஒரு வழியா பஸ்ல ஏறியாச்சு.
ஏனுங்க உம்முன்னு வரீங்க, ஏதாவது பேசுங்க.
ஏய், வாயை மூட்டு சும்மாரு. நான் ஏற்கனவே ரெண்டு லட்சம் ரூபாய் விட்டுருக்கிறேன்.
அப்பா, இனிமே ரெண்டு லட்சம் ரூபாய் பத்தி யாராச்சும் பேசுனீங்கன்னா ஓடுற பஸ்ல இருந்து குதிச்சிருவேன்.
தங்கவேலா, நான் எப்பவோ ரெண்டு லட்சம் ரூபாய் மறந்துட்டேன். அந்த ஆசையை எச்சு போட்டு அழிச்சிட்டேன்.
வாங்க.
அடியே, நீ ஒரு பாட்டு பாடு.
எனக்கு பாட தெரியாதுங்க.
அட ரெக்கார்ட் பண்ணி கேசட்டா ரிலீஸ் பண்ண போற, சும்மா பாடுறி.
நான் பாட சகிக்காதுங்க.
சகிச்சுக்கிட்ட இருநூறு மைல் உன் பாட்டியா சகிச்சுக்க மாட்டா.
அவளை விடுப்பா, நீயே பாட.
நீங்க பாடுங்க. ம், பாடுங்க.
அப்படியே சொல்ற. மாங்குயில பூங்குயில சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்த பின்னால, மாங்குயில பூங்குயில சேதி ஒண்ணு கேளு.
என்னங்க என்னங்க இது? கல்யாணத்துக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, என்னங்க அர்த்தம்?
என்னது போய் கூப்பிடுறது? என் பொண்ணு கையை பிடிக்க வேண்டியவனே வரல, சும்மா கையை நினைக்க வந்திருக்காங்க. இவங்களை வான்னு கூப்பிட்டா என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறியுமா? அர்த்தமெல்லாம் பேசுதுங்க.
கவுண்டரையா, கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க.
போறானா? என் மானம் மரியாதை எல்லாம் கப்பல் ஏத்திட்டீங்க. போடி, போய் பஸ் வருதான்னு பாரு போ.
என்னடி இது, பூரா நம்ம சாதி சனங்க தான் இருக்குது, மாப்பிள்ளை வீட்டுக்கார் ஒருத்தரையும் காணோம்.
அக்கா, ரேஞ்சரு கல்லிரா மாப்பிள்ளை வீட்டுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன்னு சொல்லி இருந்தாரு. சரி, பாவம் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல போல இருக்கு. இப்ப கல்யாணம் முடியட்டும், ரெண்டு மாசம் கழிச்சு கடன் சொல்வாங்க.
அடிப்படி பணம் கொடுத்தோம் பணம் கொடுக்காதியா பயிர்வா? அதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரலையா? என்னடி இது அநியாயம்.
நான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாட நினைச்சேன். ஆண்டவன் நம்ம எல்லாரோட வாழ்க்கையில விளையாடிட்டான். நீ சரியான நேரத்துல போகலன்னா அந்த பொண்ணு அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவெடுத்துரும். அப்புறம் அந்த பாவமும்.
நாங்க இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நீ தாலி கட்டு, நாங்க கொண்டு ஆஸ்பத்திரியில சேர்த்திடுறோம்.
என்னங்க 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 என்னங்க, நான் சொல்றதை கேளுங்க. என்னங்க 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 என்னங்க, மோசமாயிட்டு போயிடாதீங்க. எனக்கு கதவை திறங்க. என்னங்க என்னங்க என்னங்க, கதவை திறங்க.
ஏப்பா தங்கவேலு, ஒரு வருஷமா வேலைக்கு போகலன்னா எத்தனை நாளைக்கு தான் லீவு கொடுப்பான்? நீ பல தடவை திண்டுக்கல் போயிட்டு வந்துட்ட. அவங்க குடும்பத்தோட ஊருட்டே போயிட்டாங்களா? இப்ப எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு ஒரு தகவலும் தெரியல. நம்ம என்னப்பா செய்யும்?
பங்காளி, நேத்துக்கு ஜாயின் பண்ண உமன் போலீஸ்.
செருப்பால் அடிச்சதாண்ட உனக்கு புத்தி வரும். ராஸ்கல்.
கல்யாணி,
கல்யாணி, ஏம்மா
அம்மா, சாகுற வரைக்கும் எவன் முகத்தை பார்க்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேனோ, இப்ப அவன் முகத்திலேயே முழிக்க வேண்டியதா போச்சு. அம்மா, நமக்கு இந்த வேலையை வேண்டாம்மா, ராஜினாமா பண்ணிட்டு நாம எங்கேயாவது போயிடுவோம்.
எங்கம்மா போறது?
அப்பாவுக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு வேலையை எனக்கு கொடுத்த கடவுள் இப்ப என்ன நெருப்பு மேல நடக்க வச்சுட்டாரு. அந்த கொலைகாரனோட முகத்தை ஒவ்வொரு நாளும் பாத்துக்கிட்டு நான் எப்படிமா இந்த ஸ்டேஷன்ல வேலை பாக்குறது?
நமக்கு ஒரு அடி முன்னாடினா ரெண்டடி பின்னாடிங்கிறது வாழ்க்கை ஆயிடுச்சு. கட்டின புருஷன் போனதுக்காக அழுகிறதா, இந்த கண்ணாமூச்சி விளையாடுற கடவுளை நொந்துக்கிறதா, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
இந்த உலகத்துல எத்தனையோ ஜாதகம் இருந்தாலும் அந்த பையன் ஜாதகம் தான் உனக்கு பொருத்தமா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த நாட்டுல எத்தனையோ போலீஸ் ஸ்டேஷன் இருந்தாலும் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஏன் உனக்கு வேலை கிடைச்சது? அந்த ஆண்டவன் ஏதோ கணக்கு போட்டு விளையாடிட்டு இருக்கான். சரி விடு, அவன் போக்கிலேயே விட்டு பிடிப்போம்.
ஆண்டவன் போக்குல நீ வேணா போ, நான் ஏன் போக்குல தான் போயிட்டு இருப்பேன். டிஎஸ்பி கால்ல கையில விழுந்தாவது இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நான் டிரான்ஸ்பர் வாங்கி இந்த ஊரை விட்டு போறாம இல்லையேன்னு பாரு.
கல்யாணி, உன் கோபம் நியாயமானதா? ஆனா நான் என்ன சொல்றேன்னு தயவு செஞ்சு கேளு. கல்யாணி, நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. அதுக்கப்புறம் உங்க அப்பா செத்ததுக்கு நான் தான் காரணம் உனக்கு தோணுச்சுன்னா நீ என்ன என்ன வேணும்னாலும் பண்ணு, நான் பொறுத்துக்கிறேன். சத்தியமா சொல்றேன், உங்க அப்பா செத்ததுக்கு நான் காரணம் இல்ல.
ஆமா, நீ காரணம் இல்ல, உன்னோட பண வெறிதான் காரணம். படிச்சு வேலையில இருக்கிற திமிர்ல ஒட்டு மொத்தமா உன்னை ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விலை பேசுறவன் தானே நீ. பசி கொடுமையில பணம் வாங்கிட்டு இன்னொருத்தருக்கு படுக்கிற விபச்சாரிய விட கேவலமானவன் நீ. உனக்கெல்லாம் தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். கண்ணுக்கு அழகா மாப்பிள்ளை வேணும்னு நினைச்ச பாவத்துக்காக எங்க அப்பாவை நிரந்தரமா கண்ணை மூட வச்சுட்டீங்களே பாவிகளா. பூவும் பொட்டும் சிரிப்பும் சந்தோஷமா இருந்த எங்க அம்மாவை மூளை கழுத்தோட மூலையில உட்கார வச்சுட்டீங்களே. எங்க குடும்பத்தை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தின நீ சொல்றத நம்பி உன் கூட கொஞ்சம் இருக்கிறியா?
நிறுத்துரு. நானும் உங்க அப்பா என்னமோ என் கையால கழுத்து நினைச்சு கொண்ட மாதிரி பேசுறேன். காரணம் என்னன்னு பொறுமையா கேளுனா அதை விட்டு போட்டு ஆகாசத்துக்கு பூமிக்கு ஜங்கு ஜங்குன்னு குறிச்சு என்ன அர்த்தம்? எங்க அப்பா என்ன விலை பேசிட்டான்னு தெரிஞ்ச உடனே நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன், எந்த அளவுக்கு அவரோட சண்டை போட்டிருப்பேன் உனக்கு எப்படி தெரியும்? கட்டின அந்த பேராலயத்தை கட்டுவேன்னு சொல்லி போட்டு தாய் தகப்ப சொத்து சுகம் எதுவுமே தேவையில்லைன்னு துண்டோதரை தோல்ல போட்டு கிளம்பணும் நான். இடையில நடந்த விபத்துல அவனவன் கையை காணா காலை காணோம்னு கிடந்தானுங்க. அந்த நேரத்துல கூட எங்க அப்பா என்ன கூப்பிட்டு, டேய் தம்பி, நாம் அந்த பொண்ணுக்கு செஞ்ச துரோகத்துக்கு ஆண்டவன் இத்தனை பேரோட வாழ்க்கையில விளையாண்டா, நாளைக்கு நீ கல்யாணத்துக்கு போய் சேரலன்னா அந்த பொண்ணு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பண்ணிக்கு போகுது, நீ முதல்ல போய் தாலி கட்டுன்னு என்ன அனுப்பி வச்சாரு. பெத்தவங்களை எம்மனோட போராட விட்டு உன்னை காப்பாத்துறதுக்காக ஊருக்கு ஓடி வந்தான் நான். நீ குத்து கல்லாட்டு இருக்கிற, உங்க அப்பா போயிச்சேன்ட்டாரு. கல்யாணி, உங்க அப்பாவோட சாவை நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு நாளும் நான் எனக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்கேன். ஆனா அவரோட சாவுக்கு நான் தான் காரணம்னு என் மேலேயே நீ பழிய போடுறியே.
இத பாரு, எனக்கு கதை கேட்கறதுக்கெல்லாம் நேரம் இல்ல.
போடு. என்னமோ குதிரைக்கு முகப்பட்டா கட்டின மாதிரி ஓ ரூட்லயே போயிட்டு இருந்தேன்னா அப்புறம் திமிர நடக்கிறதுக்காக என் ரூட்டை நான் மாத்திக்க வேண்டியது வரும். நம்ம வில்லன் ரூட்ல போனது வையே டப்பா டான்ஸ் ஆடிரு.
டேய், இன்னைக்கு ஆயுத பூஜை, சப் இன்ஸ்பெக்டர் ஏட்டு கான்ஸ்டேபிள் வித்தியாசம் எல்லாம் பார்க்க கூடாது. எல்லாரும் சமரசமா சந்தோஷமா இருக்கணும். என்ன
பங்காளி அசத்தி இருக்கீங்க, சுண்டல் வாசம் இங்க அடிக்குது. உங்களுக்கு அறிவு அப்பப்ப வேலை செய்யுது.
இது என்ன பிரமாதம்? என் கைகளை கட்டி விட்டீர்களே பங்காளி. போன வருஷம் ஆயுத பூஜைக்கு கெடா வெட்டி குழம்பு வச்சு ஊருக்கே ஊத்தி கொடுத்தேன். ஆனா இந்த வருஷம் கடையேறி வசூல் பண்ண கூடாதுன்ட்டீங்களே.
பங்காளி, எல்லாருக்கும் தான் ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை எல்லாம் வருது. தராசுக்கும் படிக்கலுக்கும் பூஜை பண்றாங்க. ஆனா எல்லாரும் அவங்க அவங்க கை காசுல பண்றாங்க. போலீஸ்காரங்களுக்கு மட்டும் என்ன கலெக்ஷன்? ஏன் உங்க சம்பளத்துல பண்ண வேண்டியதானே?
என்னது, எங்க சம்பளத்திலேயே எல்லா செலவும் பண்ணணும்னு சொல்றீங்களா? சீரழிஞ்சு சின்ன பின்னமாக உட்கார்ந்து சீட்டி அடிக்க வேண்டியதான். பங்காளி, நாங்க வாங்குற சம்பளத்துல சாப்பிடணும்னா லட்டியை கூட தூக்க முடியாது. அப்புறம் எங்க நாங்க ஓடுற திருடனை போய் பிடிக்கிறது? திருடன் தான் எங்களை உளுந்தா புடிச்சுக்கணும். பங்காளி, ஒரு சின்ன அபிப்பிராயம் சொன்னா கோச்சு மாட்டீங்களே?
சொல்லுங்க.
உங்க அப்பனுக்கு தான் சொத்து பத்து நிறைய இருக்கே, பேசாம எழுதி கொடுத்து நின்ற வேண்டியதானே?
வரமாட்டேன்னு சொன்னவொடனே வம்படியா ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து நீங்க தான். முதல்ல இருந்தா டக்குன்னு ரிசைன் பண்ணிடலாம். ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில அப்படி முடியாத
ஏன் பேப்பர் பேனாவும் கிடைக்கலையாக்கும்?
இருக்குது பங்காளி.
ஆ.
ஆனா எழுதத்தானே.